சென்னை வேளச்சேரி ஏரி அருகே ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சந்தித்து குறைகளை கேட்டறிந்து வருகிறார். அதனை பார்க்கலாம்.
எங்க அம்மா, எங்க பாட்டன், முப்பாட்டன் காலத்துலேருந்து இங்க வசிக்கிறோம். எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் எல்லா சலுகையும் கொடுத்துருக்காங்க. நாங்க அந்த எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. நாங்க இருக்கிற பகுதி நீர் பகுதியும் கிடையாது, கரையோரம் தான் இருக்கிறோம். திடீர்னு வந்து எங்களை காலி பண்ண சொன்னா நாங்க எங்கேயா போவோம்? எங்களுக்கு அந்த இருநூத்தி அறுபத்தாறு ஏக்கர் எப்படி நீங்க வந்து எம்எம்டி இது அல்ல சிஎம்டிடியில அலாட்மெண்ட் போட்டு கொடுத்தீங்களோ அதே மாதிரி எங்களுக்கும் நிரந்தரமா ஒரு வழிகாட்டணும்னு உங்களை ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறோம். நீங்க எங்களுக்கு கண்டிப்பா வழிகாட்டுவீங்கன்னு நம்பிக்கையோட எங்களோட கோரிக்கையை உங்களுக்கு வைக்கிறோம். நீங்க தயவு செய்து எங்க வாழ்வாதாரத்தை காட்டுங்க. எங்க மக்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கோம். நாங்க இந்த ஓட்டு மட்டும் ஆறாயிரம் ஓட்டுகள் இருக்குது. தயவு செய்து எங்களுக்கு நீங்க ஒரு நல்ல வழி காட்டுவீங்கன்னு உங்களை நம்பி வந்திருக்கோம். எங்களுக்கு நல்ல வழி காட்டுங்க.
உயர்நீதிமன்றம் இன்றைக்கு தீர்ப்பு தந்திருக்கிறது. சட்டத்தின் அடிப்படையில் எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளாக இருந்தாலும் இன்னைக்கு இவங்களை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகளில் இல்லை. நீர்நிலைங்கிறது இந்த வேளச்சேரி ஏரியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி அறுபத்தி மூணு ஏக்கர் வேளச்சேரி ஏரிங்கிறது நமக்கு டாக்குமெண்ட்டில் இருக்கிற ஒன்று. ஆனால் இப்போ நீர் மட்டுமே நீர்பிடிப்பு இருக்கிற பகுதி எவ்வளோன்னா ஐம்பத்தஞ்சு புள்ளி மூணு ரெண்டு ஏக்கர் தான் நீர்பிடிப்பு இருக்குது. மீதி இருக்கிறதெல்லாம் இங்கே சகோதரர் சொன்னது மாதிரி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி ஸ்லம் போர்டுக்கும் ஹவுசிங் போர்டுக்கும் கொடுத்து அதை அரசாங்கத்தின் சார்பில் அந்த அந்த நிலத்தை வந்து வகை மாற்றம் பண்ணி வீடுகளை கட்டிக்கிறதுக்கு வசதி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஏழில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் என்ன தீர்ப்புன்னா, இந்தியா முழுக்க இருக்கிற நீர் ஆதாரங்களை எந்த வகையிலும் எந்த மாநில அரசும் வகை மாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா ஒரு நீதிமன்ற உத்தரவு உச்சநீதிமன்றத்தின் உச்சநீதிமன்றத்தின் அந்த தீர்ப்பு அடிப்படையில் அதுக்கப்புறம் இந்தியாவில் எங்கேயுமே நண்பர் சொன்னார், லட்சுமி நகருக்கு வந்து ஏற்கனவே இங்கிருந்து இடத்த கொடுத்து அவங்கள வகை மாற்றம் பண்ணிட்டாச்சு, ஹவுசிங் போர்டு கொடுத்து வகை மாற்றம் பண்ணிட்டாச்சுன்னு. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் இந்தியாவில் வேற எங்குமே இந்த மாதிரி வகை மாற்றம் பண்ணல. பண்ணலைனாலும் கூட மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் என்ன பண்ணார்னா, இவங்களை காலி பண்ணக்கூடாதுங்கிறதுல, ஏன்னா இப்போ எல்லாருமே இப்போ நீர் பிடிப்பு இல்லாத பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், இவங்களை காலி பண்ணுறதுக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சட்டப்பூர்வமான பாதுகாப்பு என்ன பண்ணணுமோ அரசாங்கத்தின் சார்பில் அப்போ பண்ணி, அப்போது நான் மேயராக இருந்தேன். உங்கள் கையில் இங்கே நிறைய யார் யார் அப்போ வந்தீங்கன்னு தெரியல. மண்டபத்துக்கு மண்டபத்தை கை தூக்குங்க. இன்றைக்கி மண்டபத்துக்கு வந்தவங்களாம் எல்லாரும் வந்திருக்கிறீங்க. அப்போது அப்போ உங்கள் கையில் பேசினேன் நான் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் பேசி அப்போ அந்த நடவடிக்கையை நம்ம தற்காலிகமாக நிறுத்தி வச்சோம். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா தான் தொடர்ச்சியாக வந்து அந்த கேஸ் முடிஞ்சு இப்போ தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு வழக்கு. அந்த உயர்நீதிமன்றம் என்ன கடைசியாக என்ன சொன்னாங்கன்னா, இவங்களெல்லாம் கணக்கெடுங்க, எவ்வளோ வீடு இருக்காங்க, அவங்க கணக்குப்படி நீதிமன்றத்தின் கணக்குப்படி ஆக்கிரமிப்பாளர்கள். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் இல்லை, ப பரம்பரையாக ரெண்டு மூணு தலைமுறையாக இங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய உரிமை, அது சொல்கிறோம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ஒரு நீதிமன்றத்தில் சொல்லப்படுகிற அந்த ஆக்கிரமிப்பாளர்களை கணக்கெடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கணக்கெடுக்கிற பணியினை அப்போவே தொடங்கணுன்றதுக்காக கோர்ட்டு அன்னைக்கு நடவடிக்கை எடுத்துச்சு. கடைசியாக இப்போ தேசிய பசுமை தீர்ப்பாயம் அவங்க இப்போ நான் நீங்கள் வந்து இவங்களை கணக்கெடுத்து கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ கணக்கெடுத்து கொடுக்கணுங்கிறது, இந்த பயோமெட்ரிக் பண்ணுறதுங்கிறது உண்மையிலேயே இப்போ உங்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை தான். என்ன காரணம்னா, என்ன கூட இப்போ முதல்ல வந்து ஆனந்த், சேகர், ரெட்டி பாஸ்கர், மதியெல்லாம் போன வாரம் வந்து இது மாதிரி கணக்கெடுக்க வந்திருக்காங்கன்னாங்க. நான் உடனடியாக சம்மந்தப்பட்ட துறையின் மேல் அதிகாரிகளை கேட்டப்ப சொன்னாங்க, இல்லை பசுமை தீர்ப்பாயம் ஸ்ட்ரிக்டாக கணக்கெடுக்கணும்னு சொல்கிறாங்க, கணக்கெடுத்து கொடுத்தோம்னா நம்ம என்ன பண்ணுறதுங்கிறது அதுக்கப்புறம் மாண்புமிகு முதல்வரோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்னாங்க. இன்னைக்கு காலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கண்ணகி நகரில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வரும்போது பத்திரிகைகளில் அப்புறம் இந்த செய்தியை நாம் சொன்னோம், அவர் கவனத்துக்கு எடுத்துகிட்டு போனோன்னே முதல்வர் சொன்னது, எந்த சூழ்நிலையிலையும் பொதுமக்கள் ஒருத்தர் கூட பாதிக்காத நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுக்கு அறிவுறுத்தினார்கள். அந்த வகையில் தான் உடனடியாக நான் சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளோடு பேசி, நான் சாயந்தரம் வரேன், அது எல்லா அலுவலர்களோடும் பேசி என்ன பண்ணுறதுங்கிறத முதல்ல டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இதை பண் பண்ண வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இங்கே பிடபிள்யூலேருந்து சி எல்லாருமே வந்திருக்கிறாங்க, இந்த நீர் நீர்வளத்துறையிலிருந்து சி எல்லாருமே வந்திருக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து இந்த கணக்கெடுத்து பண்ண இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வீடு இருக்குன்னு கண்டறியப்பட்டிருக்கு. இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வீடையுமே பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கை அரசு பண்ணணும். நிலத்தை வந்து தோழர் சொன்ன மாதிரி வகை மாற்றம் பண்ணி இது குடியிருப்பு பகுதியாக மாற்ற முடியுமான்னா இந்தியாவில் எங்கேயும் மாற்ற முடியாது, அது சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர். அதே நேரத்தில் இவங்களுக்கும் இந்த நீர் ஆதாரத்துக்கும் சம்பந்தம் இல்லை, நீர் பிடிப்பு இருக்கிற இடம் வேற, இவங்க இருக்கிற இடம் வேற அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு அரசாங்கம் தான் எடுக்க முடியும். அரசாங்கத்தின் வழக்கறிஞர்கள், தலைமை வழக்கறிஞர்கள் இவங்க தான். இப்போ இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு என்ன வழி இருக்கு, இவங்களுக்கு பாதுகாப்பு என்ன வழி இருக்குன்னு பண்ணணும். அப்போ இந்த பசுமை தீர்ப்பாயமும் உயர் நீதிமன்றமும் சொல்லியிருக்கிற இந்த பயோமெட்ரிக் வேலையை முடித்தா மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இப்போ இதை நம்ம பண்ணலன்னு வச்சுங்க, அவங்க என்ன கேட்பாங்கன்னா, உங்களை கணக்கெடுக்க சொன்னமே எத்தனை பேர் பயனாளிகள், எத்தனை பேர் அவங்க கணக்கில் ஆக்கிரமிப்பாளர்கள், அதே நீங்கள் சொல்லலையே அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்காக தான் இவங்க கணக்கெடுக்க வந்திருக்காங்க. நான் முந்தா நாள் என்னை பார்க்க வந்த நிர்வாகிகளிடத்தில் மணிமாறன்லாம் கூட வந்து இந்த தரப்பு சொன்னேன், நிச்சயமாக அவங்கள பாதிக்க விட மாட்டோங்க. நான் ஏற்கனவே நீங்கள் யாரெல்லாம் என்னை பார்த்துருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு தடவை கூட உங்களுக்கு பாதகமாக இது வரைக்கும் நான் சொன்னதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து நான் இதை டீல் பண்ணுறேன். அந்த வகையில் பாதிப்பு வராதுன்னு தான் சொல்லி அனுப்பின்னு இருக்கிறேன். பாதிப்பு வராமல் பண்ணுறதுக்கு அரசின் சார்பில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லின்னு இருக்கிறோம். இன்னொன்று, இப்போ கூட நான் இங்கே சிலாம் வந்திருக்காங்க சொன்னோம். தமிழ்நாட்டில் அதுவும் குறிப்பாக சென்னையில் நீர் ஆதாரத்தை மேம்படுத்துவதற்கு கூடுதல் நீர் நீர் ஆதாரங்களை உருவாக்குவதற்கு நிறைய நடவடிக்கைகள் எடுத்துன்னு இருக்கிறோம். இப்போ நீங்கள் டிவி பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க. வேளச்சேரியில் எம்ஆர்சி ஒரு நூற்றி இருபது நூற்றி நூற்றி அறுபது ஏக்கரா நூற்றி அறுபத்தஞ்சு ஏக்கர் எம்ஆர்சி இடத்த இப்போ அரசாங்கம் எடுத்திருக்கு. எடுத்த உடனே என்ன பண்ணியிருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நாலு குளம் வெட்டின்னு இருக்கிறாங்க. சென்னைக்கு நீர் ஆதாரம் வேணும். மழை வந்தால் சென்னை மக்கள் பாதுகாக்கணும், நிலத்தடி நீர் பாதுகாப்பு இருக்கணும். சென்னையில் எவ்வளோ பேர் இருக்கிறோமே அவ்வளோ பேருமே நீர் நீர் ஆதாரம் இல்லைன்னா இங்கே நிம்மதியாக வசிக்க முடியாது. நீர் ஆதாரம் இருக்கணும். அப்போ நீர் ஆதாரமும் இருக்கணும், மழை வெள்ள பாதிப்புகளிலிருந்து பாதுகாப்பாகவும் இருக்கணும். அதுக்காக தான் இப்போ அந்த வேளச்சேரியில் இந்த கிண்டி ரேஸ்கோர்ஸில் ஒரு நூறு வருஷமாக இன்னொருத்தர் கையில் இருந்த இடம் இன்னைக்கு அதை எடுத்து மாண்புமிகு முதல்வர் இப்போ நாலு குளங்களை வெட்டின்னு இருக்கிறார். யாருக்கெல்லாம் தெரியும் தெரியல, எல்லாருக்கும் டிவி பேப்பரில் பார்த்துருப்பீங்க. பெரிய நீர் ஆதாரங்கள் உருவாயின்னு இருக்கு. அது மட்டும் இல்லை, இதே வேளச்சேரியில் சிக்ஸ் வெண்ட்டுன்னு ஒரு இடம், நம்ம ஜெயச்சந்திராவுக்கு பின்னாடி யாராவது அந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள், இன்றைக்கே போய் பாருங்கள். அந்த இடமும் கூட ஒரு ஆக்கிரமிப்பு, நிறைய ஆக்கிரமிப்பாக இருந்தது. உண்மையிலேயே ஆக்கிரமிப்புன்னு அதுதான். அந்த ஆக்கிரமிப்பு இடத்தையும் இப்போ மீட்டெடுத்து இப்போ அங்கே வந்து குளம் வெட்டின்னு இருக்கு. இப்போ இங்கே கிண்டி ரேஸ்கோர்ஸில் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் மில்லியன் கன அடி தேக்கிற அளவுக்கு நாலு குளம் வெட்டின்னு இருக்கிறாங்க. இங்கே வேளச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மில்லியன் கன அடி தண்ணி தேக்கிறதுக்கு குளம் வெட்டின்னு இருக்கிறாங்க. இப்போ நாம் அலுவல் அலுவலர்களுக்கு நாமும் கூட அரசின் சார்பில் சொல்றது, கோர்ட்டில் நாளைக்கு உங்கள் வழக்கு வரும்போது, பசுமை தீர்ப்பாயத்துக்களை வரும்போது மாதிரி சென்னைக்கான புதிய குடிநீர் ஆதாரங்களை நாங்கள் தொடர்ச்சியாக உருவாக்குறோம், இந்த குடியிருப்புகளை குடியிருப்புதாரர்களுக்கே விட்டுறதுக்கு வழி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கையில் கேட்கணும். கேட்கணும்னா எவ்வளோ பேர் இருக்கிறீங்கன்னு தெரியணும். அதுக்காக தான் இந்த நடவடிக்கையை தவிர ஒருத்தரும் நீங்கள் பாதிக்கிற மாதிரி பண்ண மாட்டாங்க. அது குறிப்பாக இந்த அரசு உங்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பை நிச்சயம் தரும் என்கின்ற அந்த உறுதியை உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது வந்து நீங்கள் வந்து இந்த நேரத்தில் இந்த ஒரு பதட்டமான சூழல்ல குளிர்காயத்துக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதை வந்து நீங்கள் யாரும் நம்பி ஏமாந்துடக்கூடாது. நிறைய பேர் இருப்பாங்க. இந்த வதந்தி மாதிரி ஒரு பெரிய வியாதி உலகத்தில் ஒரு ஒன்றுமே இருக்காது. போகிற போக்கில் எவனா கொளுத்தி போட்டு போயிடுவான். இப்போ நீங்கள் இப்போ கணக்கு எடுத்தாங்கன்னா நாளைக்கு காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்ப நீங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு நிறைய பேர் வரும். அரசியல் ஆதாயம் தான் தேவை. இதில் மனிதாபிமானமே பார்க்க மாட்டாங்க. பாவம் இவ்வளோ பேரை வந்து அலைகழிக்கிறோமே, இது மனிதாபிமானத்தோடு இந்த விஷயத்தை அணுகணுமே, இதை அதுவும் பார்க்க மாட்டாங்க.
சென்னை வேளச்சேரி ஏரி அருகே ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சந்தித்து அவர்கள் குறைகளை கேட்டறிந்தார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.